உலமாக்கள் என்ன எழுதுறாங்கன்னா, அரஃபாவுடைய பொன்னான நேரம் எப்ப தெரியுமா? அசருக்கும் மக்ரிபுக்கும் இடையில. அஷியத்து அரஃபா, அசருக்கும் மக்ரிபுக்கும் இடைப்பட்ட நேரம். சியர் ஆலாம் என்று விழால இமாம் ஜஹபி எழுதுறாங்க, காபாவுடைய இமாமாக இருந்த அப்துல்லாஹ் முபாரக், இமாம் புகாரியினுடைய ஆசிரியர்களின் ஆசான் அப்துல்லாஹ் முபாரக் அரஃபாவுக்கு வந்திருக்கிறார். அவங்க சந்திக்க வந்தாங்க இமாம் சுஃபியான் சௌரிய. அவரை வந்து பார்த்தா முழங்கால உட்கார்ந்து இருக்கிறார். ஸ்கூல்ல பிள்ளைகள் தவறு செஞ்சா முட்டுக்கால நிப்பட்டுறதானே, அந்த மாதிரி முட்டுக்கால நின்று சுஃபியான் சௌரி அழுது கொண்டிருக்கிறார். குத்தவாளியை நினைச்சு அழுகிறார். அப்துல்லா முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேட்டாங்க, இந்த நாளையிலையும் இந்த அரஃபாவுக்கு வந்தும் நஷ்டம் அடைஞ்சு போறவன் யாருன்னு தெரியுமான்னு கேட்டாங்க. மனில் ஹாசிரு ஃபீ ஹாதல் யௌம். சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, யாரு தெரியுமா நஷ்டவாளி? கூடாரம் இல்லாம மரத்துக்குள்ள நின்றவன் அல்ல, பகலை சாப்பாட்டு பாக்ஸ் கிடைக்காதவன் அல்ல, இஹ்ராம் உடுப்பு இல்லாதவன் அல்ல, இங்க வந்து அல்லாஹ் என்ன மன்னிப்பானான்னு சந்தேகத்தோட போறானே அவன் தான் நஷ்டவாளி. உலமாக்கள் ரொம்ப தெளிவாக எழுதியிருக்கிறாங்க, யார் இந்த அரஃபாவுடைய மைதானத்துல நாம் கேட்கிறதெல்லாம் கிடைக்குமா சாத்தியமான்னு நினைக்கிறாங்களோ, அல்லாஹ் என்ன மன்னிப்பானா, அவ்வளவு பெரிய பாவம் செஞ்சிருக்கிறது யார் நினைக்கிறாங்களோ அவங்களுடைய ஈமான் கட்டாயம் திரும்பி பார்க்கப்படணும். ஈமானில கோளாறு உள்ளாக்கலாம். அதனால இது லேசான இடம் ஒன்றல்ல. அல்லாஹ்ட்ட கேட்க வந்திருக்கிறோம். அஷியத்து அரஃபா, அந்த அசருக்கும் மக்ரிபுக்கும் இடையில் உள்ள நேரத்துல தனியாக குடும்பமாக நின்று அல்லாஹ்விடத்துல மக்ரிப் வரைக்கும் அழுங்க. நிறைய பேருக்கு எப்படி கேட்கணும்னு தெரியாது. இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி எழுதுறாங்க, அரஃபால் இருக்கிறவர் உங்களுக்கு மட்டும் கேட்டுட்டு போனா துரோகம் செஞ்சுட்டு போறீங்க. நீங்க உங்களோட உங்க வாப்பாக்கு கேளுங்க, அப்பமாருக்கு கேளுங்க, உங்களோட மனைவிமாருக்கு கேளுங்க, உங்களோட பிள்ளைகளுக்கு கேளுங்க, வாப்போட உறவுகளை கேளுங்க, உங்களோட உறவுகளுக்கு கேளுங்க, உங்களுக்கு இந்த இல்ம போதிச்ச ஆசிரியர்கள் உஸ்தாதுமார்களுக்கு கேளுங்க. நீங்க இந்த முஸ்லிமாக மாறுறதுக்கு ரசூலுல்லாஹ்வில இருந்து யாரெல்லாம் தீன சொன்னாங்களோ, சஹாபாக்கள், தாபியூன்கள், தபோ தாபியங்கள், இமாம்கள், முஃபஸ்ஸிர்கள், முஹத்திஸ்கள், அத்தனை பேருக்கும் துஆ கேளுங்க. உங்களோட ஊருக்கு துஆ கேளுங்க, உங்களோட மஹல்லாக்கு துஆ கேளுங்க, உங்களோட நாட்டுக்கு துஆ கேளுங்க, முழு உலகத்துக்கும் துஆ கேளுங்க, இம்மைக்கும் கேளுங்க, மறுமைக்கும் கேளுங்க. அப்படி கேட்டா பெரிய டைம் ஒன்று தேவை. எனவே அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அந்த அடிப்படையில சரியான முறையில் இந்த அரஃபாவை கழித்து அதுல பயன் பெற்று முழுமையான ஹஜ்ஜை நிறைவேற்றிய ஹஜ்ஜுல் மப்ரூரோடு அரஃபாவிலிருந்து வெளியாகிற பாக்கியத்தை வல்லவன் அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.